ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆகிடுது. நான் வந்து ஹோம் டூர் போட்டிருந்தேன் பா ஹோம் டூர் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதில் வந்து நிறைய பேர் ஒரு நானூற்றி எண்பது வியூஸ் போயிருக்குது. அதில் ஒரு கமெண்ட்ஸ் வந்திருக்குது. அந்த பேட் கமெண்ட்ஸை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இனிமேல் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. திட்டுறாரு. அந்த மாதிரிலாம் இது பண்ணி நான் வீடியோ போட்டு அவருக்கு நான் வீடியோ போட்டு அவருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டேனா, அதனால் வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டினார். இதனால தான் நாலு நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. என்னுடைய சேனலில் போய் பாருங்கள், நான் வீடியோ போட்டு நாலு நாள் ஆகுது. காரணம் இந்த பிரச்சனை எங்கள் வீட்டில் ஓடிட்டு இருக்கிறதுனால தான் என்னால் வீடியோ போட முடியல. என்ன பிரச்சனை, அந்த வீடியோவில் யார் என்ன சொன்னாங்க, அந்த கம் வீடியோ கமெண்ட்ஸு என்ன சொ என்ன சொல்லியிருந்தாங்க, ஏன் நான் வீடியோ போடல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னுடைய சேனலுக்கு புதுசாக யாருன்னா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப் ஸ்டூடியோவில் நாங்கள் பார்க்குறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. எல்லாருமே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஹோம் டூர் போட்டிருந்தேன். அந்த ஹோம் டூரில் எங்கள் வீடு ஃபுல்லாக அப்படியே காட்டிட்டு வந்தேன். அப்படி காட்டிட்டு வரும்போது ஒரு ரூமு, ஃபஸ்ட்டு ஒரு ரூம் காட்டிருப்பேன். அந்த ரூமில் நிறையா வந்து வாட்டர் can பார்த்தீங்களா? இந்த வாட்டர் can வந்து இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஏன் இது நிறைய வாட்டர் can water கேன்னா எங்கள் மாமா வந்து வாட்டர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து இந்த வீணாக போன வாட்டர் can, சின்ன சின்ன சின்னதாக ஏதாவது வாட்டர் கேனில் பிரச்சனைனா கூட அதை வந்து நம்ம தண்ணி பிடிச்சி அதை விற்க முடியாது. அது கம்பெனியினுடைய ரூல்ஸ், அது அப்படி தானே. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு பொருளில் தான் வந்து அது இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. சின்னதாக ஏதாவது பிரச்சனை, மூடியில் ஏதாவது கீறல் இருக்கும், வாட்டர் கேனில் கீறல் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுல அவர் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வருவார் வீட்டுக்கு அவர் குடிக்கிறதுக்கு. சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் மாமா வந்து சேட்டு வீட்டில் தான் இருந்தார், வளர்ந்தார், எல்லாமே பண்ணார். அப்பா அம்மா கிடையாது கிடையாது எங்கள் வீட்டுக்காருக்கு. அதனால் சே சேட்டு வீட்டில் சின்ன பிள்ளைலேருந்தே இருந்தார். சேட்டு வீட்டு கம்பெனி தான் தண்ணி கம்பெனி. அதே அதனால் அவர் சொந்த கம்பெனி மாதிரியே தண்ணியெலாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு குடிப்பார். அந்த ரூமில் நான் நிறையா வந்து வாட்டர் can அடுக்கி வச்சுருந்தேன். இதை வந்து நான் ஹோம் டூரில் காட்டியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க, உங்கள் வீட்டில் நிறைய சாராய பாட்டில் இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, அருமை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டாரு. அந்த கமெண்ட்ஸை வந்து எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இது என்ன சாராய பாட்டில் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, ஏ எங்கே இருக்குது சாராய பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். எனக்கே புரியல, சாராய பாட்டில் எங்கே இருந்தது, கேமராவில் எப்படி வந்து க சாராய பாட்டில் எப்படி பதிவாச்சு, நம்ம வீட்டில் சாராய பாட்டிலே கிடையாது, நான் என்னத்த அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த வாட்டர் கேனை தான். நீங்கள் போய் ஹோம் டூர் போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். சந்தேகம் இருக்கிறவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் வந்து வாட்டர் can தான் காமிச்சிருப்பேன். சரக்கு பாட்டில் சாராயம். நான் வந்து பாண்டிச்சேரி தான், ஆனால் சாராயத்துக்கு பேர் போன ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாராயம் சரக்கும் வந்து இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் அவருக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. பீடி சிகரெட் இந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் எப்படி சரக்கு பாட்டிலோ சாராய பாட்டிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தானே உன்னை வந்து நான் வந்து சமூக வலைதளத்துக்கெலாம் போகக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா என்கிட்ட சண்டை போட்டாங்க. இதனால தாங்க நான் நாலு நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. அதனால் வீடியோ பார்க்குறவங்களாம் வந்து ம இது கமெண்ட்ஸை கொஞ்சம் பார்த்து போடுங்க, குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் குழப்பம் ஓடிட்டுருக்கு நாலு நாளாக. கமெண்ட்ஸை வந்து பார்த்து போடுங்க, சரிங்களா? இதுதாங்க நான் நான் வீடியோ போடாததுக்கு காரணம் இதுதான். எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, இந்த சாராய பாட்டில் குடிக்காத என்ன குடிகாரனை ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. நீங்கள் ச சந்தேகம் வந்தால் அந்த ஹோம் டூர் வீடியோவில் போய் பாருங்கள். அந்த கமெண்ட்ஸ் அப்படியே தான் இருக்குது, நான் டெலிட் பண்ணவே இல்லை. அந்த கமெண்ட்ஸ் அப்படியே தான் இருக்குது. இதனால தாங்க நான் நாலு நாளாக வந்து வீடியோ போடலை. வீடியோ வந்து இனிமேலும் போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பதிலில் தான் இருக்குது. கொஞ்சம் கமெண்ட்ஸை நீங்கள் பார்த்து போட்டிங்கன்னா வந்து நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். கமெண்ட்ஸை கொஞ்சம் பார்த்து போடுங்க. வீடியோ வந்து நான் தொடர்ந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் வந்து யூடியூப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது நான் சேனல் ஆரம்பித்து, இன்னும் நான் சம்பளம்லாம் வாங்கலை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மானிட்டேஷன் வாங்கியிருக்கிறேன். அதனால வந்து நான் ஒரு ஒரு சம்பளமாவது நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் தான் நான் அந்த யூடியூப்பை வந்து கண்டினியூ பண்ணி வந்துட்டுருக்கிறேன். அதனால் உறவுகள் அனைவரும் வந்து கமெண்ட்ஸை கொஞ்சம் பார்த்து போடுங்க. அவ்வளோதான் அந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.